இந்த வீடியோவில் நாம் சிறுகதைகள் பற்றி பார்க்கலாம். சிறுகதையின் இலக்கணம் ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கற்பனை கதைகள், உண்மை நிகழ்வுகள் மற்றும் நகைச்சுவை கலந்தே சிறுகதைகள் எழுதப்படும். கற்பனை கதைகள், உண்மை நிகழ்வுகள் மற்றும் நகைச்சுவை கலந்தே சிறுகதைகள் எழுதப்படும். இவற்றை முறையே படிப்போரை ஈர்க்கும் விதமான சொற்கள் இருக்க வேண்டும். ஒரே மூச்சில் படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். வருணனை, உரையாடல் சுருக்கமாக இருக்க வேண்டும். ஒரே கருத்தை நிலைநாட்ட வேண்டும். மனப்போராட்டம், சிக்கல், பண்பு மூன்றில் ஒன்றை மட்டும் விளக்குவதாக இருக்க வேண்டும். படிப்போர் உள்ளம் நம்ப தகுந்ததாக இருக்க வேண்டும். கண்முன் நடப்பது போல் இருக்க வேண்டும். புதினம், குறும்புதினம் இவற்றை விட சிறியதாக இருக்க வேண்டும். தொடக்கம், வளர்ச்சி, சிக்கல், உச்சகட்டம், முடிவு என்னும் 5 கூறுகளை சிறுகதை கொண்டிருக்கும். அதிகபட்சம் 2 மணி நேரத்திற்கு மேல் கதை நீளக்கூடாது. குதிரை பந்தயத்தின் தொடக்கம் முடிவு போல கூர்மை இருக்க வேண்டும். கிளை கதைகள் கூடாது. கதையில் கூறப்படும் ஒவ்வொரு நிகழ்வும் கதையோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்பன சிறுகதைக்கான வரையறைகள். ஸோ இந்த மாதிரிலாம் தான் ஒரு சிறுகதைன்றது இருக்கணும். தமிழ் இலக்கண இலக்கியத்தில் சிறுகதை குறிப்புகள். முதல் தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் பொருளோடு புணர்ந்த புணர்மொழி நூற்பா அடிகள் சிறுகதை பற்றி குறிப்பிடுவதாகும். தொல்காப்பியத்திலேயே ஃபஸ்ட்டு சிறுகதை பற்றி வந்திருக்கு. சங்க இலக்கியத்தில் சிறுகதைகள் கிளைக்கதைகளாக விரவி காணப்படுகின்றன. சிறுகதைகள் கிளைக்கதைகள் என்ற பொருளில் காப்பியங்களிலும் இடம் பெற்றிருக்கின்றன. 8 தொகை பாடல்கள் அனைத்தும் சிறுகதை வடிவென எனலாம். காப்பியங்கள், புராணங்களில் காணப்படும் கிளைக்கதைகளும் சிறுகதை நெடுங்கதை வடிவின. ஸோ 8 தொகை பாடல்கள் சிறுகதை வடிவில் தான் இருக்கும். அடுத்தது சிறுகதை வரலாறு. கதை கூறலும் கேட்டலும் மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்று. எனவே ஒவ்வொரு மனித சமூகத்திலும் கதைகள் நிரம்ப உள்ளன. எனவே சிறுகதையை தனியொரு இலக்கியமாக கருதுகின்ற நோக்கினை அமெரிக்காவை சேர்ந்த எட்கர் ஆலன்போ தொடங்கி வைத்தார். இதை தொடங்கி வச்சது யாருன்னா அமெரிக்காவை சேர்ந்த எட்கர் ஆலன்போ. மேனாட்டார் வரவும் அறிவியல் வளர்ச்சியும் பத்திரிகைகளின் பக்கபலமும் சிறுகதைகளின் வளர்ச்சிக்கு துணை புரிந்தன. ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரங்க அவங்கெல்லாம் வரும்போது அங்கே இருக்கிற கதைகள், சிறுகதைகள் அதை பற்றிலாம் நமக்கு தெரிய வருது. அதனாலையும் அறிவியல் வளர்ச்சினாலையும் பத்திரிகைகள் அதோட பக்கபலத்தினாலையும் சிறுகதைகளின் வளர்ச்சிக்கு துணை புரிந்தன. 18ஆம் நூற்றாண்டில் வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குரு கதை தமிழ் சிறுகதைகளின் முன்னோடி எனலாம்.
ஸோ வீரமாமுனிவர் எழுதின பரமார்த்த குரு கதை தான் சிறுகதைகளின் முன்னோடி. சிறுகதையில் வந்து முதன்மைகள் என்னென்ன இருக்குது? முதலில் சிறுகதை இலக்கியமாக தோன்றிய நாடு வந்து அமெரிக்கா. இது நம்ம கொஷினில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலில் சிறுகதை இலக்கியமாக தோன்றிய நாடு அமெரிக்கா. உலகின் முதல் சிறுகதை வந்து ரிப் வான் விங்க்லே. இதன் ஆசிரியர் இர்லிங். இடம் வாஷிங்டன். உலகின் முதல் சிறுகதை வந்துட்டு ரிப் வான் விங்லே. இதன் ஆசிரியர் இர்லிங். இடம் வாஷிங்டன். உலகின் முதல் சிறுகதை தொகுதி தி ஸ்கெட்ச் புக். ஆண்டு 1819. உலகின் முதல் சிறுகதை தொகுதி வந்து தி ஸ்கெட்ச் புக். ஆண்டு 1819. சிறுகதை உலகின் தந்தை வந்து செக்காவ். சிறுகதை உலகின் தந்தை வந்து செக்காவ். உலக சிறுகதை முன்னோடிகள் வந்து ஆலன் போ, கோகல். உலக சிறுகதை முன்னோடிகள் வந்து ஆலன் போ, கோகல். 18ஆம் நூற்றாண்டில் வீரமாமுனிவர் பிரெஞ்சு மொழியில் இருந்து மொழிபெயர்த்து எழுதியது வந்து பரமார்த்த குருகதை. பரமார்த்த குருகதை வந்துட்டு பிரெஞ்சு மொழியிலேருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. இஸ்லாமிய மதத்தின் சூப்பிகள் என்பவர் சித்தர்களோடு ஒப்பாக பேசப்படுவார்கள். அவர்கள் கூறிய கதைகளுள் ஒன்று சூப்பி கதைகள். அதுவும் வந்து சிறுகதையை சேர்ந்தது. தமிழில் சிறுகதைகள். சிறுகதை உலகின் தந்தை செக்காவ்னு ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி வந்து வங்காளி. வங்காளியில் தான் ஃபஸ்ட்டு தொடங்கி வந்துச்சு. தமிழின் முதல் சிறுகதை வந்து வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரச மரம். ஸோ இதோட இதெல்லாம் என்னென்னன்றது பார்த்தலாம். தமிழ் சிறுகதையின் முன்னோடி வந்து வீரமாமுனிவர். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். பரமார்த்த குரு கதையை வந்து மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறாரு. தமிழ் சிறுகதையின் தந்தை வந்து வாவேசு ஐயர், வாவே சுப்பிரமணிய ஐயர். தமிழின் முதல் சிறுகதை வந்து குளத்தங்கரை அரச மரம். அது வந்து இவர் எழுதினது தான். குளத்தங்கரை அரச மரம் வந்து வாவேசு ஐயர் எழுதுனது. தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு வந்துட்டு மங்கையர்க்கரசியின் காதல். தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு வந்து மங்கையர்க்கரசியின் காதல். வட்டார கதைகளின் முன்னோடி வந்து கி. ராஜநாராயணன். வட்டார கதைகளின் முன்னோடி வந்து கி. ராஜநாராயணன். கரிசல் கதைகளின் தந்தையும் வந்து கி. ராஜநாராயணன். கரிசல் கதைகளின் தந்தை கி. ராஜநாராயணன். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் மாப்பாசான் புதுமை பித்தன். தமிழ் சிறுகதையின் தூண் புதுமை பித்தன். சிறுகதை செல்வர் புதுமை பித்தன். ஸோ சிறுகதை மன்னன் யார் அப்படின்னு கேட்டாலும் புதுமை பித்தன் தான். தமிழ்நாட்டின் மாப்பாசான் யாருன்னா அதுவும் புதுமை பித்தன் தான். தமிழ் சிறுகதையின் தூண் யாருன்னு கேட்டாலும் புதுமை பித்தன் தான். சிறுகதை செல்வர் யாருன்னு கேட்டாலும் புதுமை பித்தன் தான். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அது வந்து கல்கி.
தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசானும் கல்கி. இவர் வந்து ரா கிருஷ்ணமூர்த்தி, கல்கின்னு அவரோட பெயரை வந்து மாற்றிட்டு இருக்காரு. சிறுகதையின் சாதனை வந்து நா பிச்சமூர்த்தி. சிறுகதையின் சாதனை வந்து நா பிச்சமூர்த்தி. சிறுகதையின் திருமூலர் அப்படின்றது வந்து மௌனி. அதை யார் அந்த பேரை கொடுத்தாங்கன்னா புதுமை பித்தன் தான் கொடுத்துருக்காரு. சிறுகதையின் திருமூலர் வந்து மௌனி. அதை கொடுத்தது யாருன்னா புதுமை பித்தன். Thank you.